Hi friends, welcome to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிக் பாஸ் சீசன் எயிட்டை பற்றி பேச ஆரம்பிச்சதுமே பிரதீப் ஆண்டனி அவர்கள் கலந்துக்க இருக்கிறார்ன்ற நியூஸ் ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சது. இப்படி இருக்கும்போது இது குறித்த உண்மையான தகவல் இப்போ வெளிவந்திருக்கு. விஜய் சேதுபதி அவர்கள் ஹோஸ்ட் பண்ண இருக்கிற Bigg Boss season eight October ஆறாம் தேதி துவங்க இருக்குது. இந்த சீசன்ல ஜாலின் ஜோயா அவர்கள், அப்புறம் நடிகர்கள்ல செந்தில் அவர்கள், விடிவி கணேஷ் இவங்க எல்லாம் கலந்துக்க இருக்கிறதா சொல்லப்படுது. இவங்களோட சேர்த்து குக் வித் கோமாளியில இருந்து ஒரு ஆங்கரும் வர இருக்கதா சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை தவிர போன சீசன்ல டைட்டிலை வின் பண்ணுவார்னு எதிர்பார்த்த பிரதீப் ஆண்டனி அவர்கள் இந்த சீசன்ல கலந்துக்கிறதா சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படி அவர் மட்டும் இந்த சீசன்ல கலந்துக்கிட்டாருன்னா கண்டிப்பா அவருக்கு தான் டைட்டில் வின் பண்ண வைப்பாங்கன்னு சொல்லி ரசிகர்கள் எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பெண்களுடைய விஷயத்துல அவருக்கு ரெட் கார்டு கொடுத்ததுக்கு பெரிய அளவுல எதிர்ப்பு கிளம்புனது. பிக் பாஸ் நிகழ்ச்சியிலிருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் பிரதீப் ஆண்டனி அவர்களுக்கு என்கேஜ்மெண்ட் நடந்தது. காதலிச்ச பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்கிறதா இருக்காரு. இப்படி இருக்கும்போது பிக் பாஸ் சீசன் எயிட்ல இவர் இருப்பாரா இல்லையான்னு இப்போ ஒரு நியூஸ் தெரிய வந்திருக்கு. என்னன்னா கண்டிப்பா பிரதீப் ஆண்டனி அவர்கள் இந்த சீசன்ல கலந்துக்க மாட்டார்னோ, அதோட இந்த சீசன்ல கலந்துகிட்ட போட்டியாளரையே திரும்பவும் அடுத்த சீசனுக்கு போட்டியாளரா அனுப்ப மாட்டாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதோட சினிமா கரியர்ல கவனம் செலுத்திட்டு இருக்கிற பிரதீப் அவர்கள் இப்போ பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வராம இருக்கதே அவருக்கு நல்லதுன்னோ, அதோட பிக் பாஸ்க்கு கூப்பிட்டா கூட நீங்க வராதீங்க ப்ரோனோ அவருடைய ரசிகர்கள் எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரியான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.